அதாச்சு. இருபத்தி நாலாவது திவ்ய தேசம் சீர்காழி பக்கம் வந்துடும்.
அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த கோவில்லாம் என்ன
எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் தனிப்பெருங்கருணையினாலே
நீங்க போயிட்டேன்னா ஸ்ரீரங்கம் மாதிரி சந்நிதியெல்லாம் இருக்காது, பெருமாள் மட்டும்தான் இருப்பார். டக்குன்னு பெருமாள் அருகில்
முருகப்பெருமானுக்கு மிகவும் விசேஷமான இந்த கிருத்திகை, கார்த்திகைன்னு சொல்லுவோம், கிருத்திகை நட்சத்திரம் அன்று சந்திப்ப உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.
தேவைன்னு வச்சுக்கோங்க. பதினெட்டு ஒரு நாள் போறோம் பாட்டுக்கு ஒரு கோவில் ஒரு நாள் சின்ன சின்ன கோவிலா இருக்கும். பல
கார்த்திகை அன்னைக்கு என்ன பண்ணலாம்?
துவஜஸ்தம்பம் இருந்துட்டா
விரதம் இருக்கலாம், முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிடலாம்.
பிரம்மோற்சவம் உற்சவம் பண்ணணும்.
வேற என்ன பண்ணலாம்?
அதனால ஒரு கோவில்ல மட்டும் பெருமாள்னா கருட சேவைக்கு அந்த கோவிலுக்கு வந்துடும்.
தங்களால் முடிந்த அளவு அன்னதானம் பண்ணணும். வீட்டில் சமைச்சு போடலாம்,
தாடாளன் கோவில். இதுக்குதான் காழி
இல்லாட்டி அன்னதானத்தில் பங்கு பெறலாம்.
சீர்காழி, காழிச்சி அதாவது சீர்காழி
பொருட்களாக வாங்கி கொடுத்து, நீங்கள் பணமாக கொடுக்குறதா இருந்தால் ரொம்ப நம்பிக்கையாக ஒழுங்காக பண்ணுறவங்களாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பணமாக கொடுங்க.
சம்ஸ்கிருதத்துல பிரம்மபுரின்னு
உங்கள் கண்ணுக்கு ஏற்றாப்புல அந்த பணத்தை வாங்கி உபயோகப்படுத்தி அன்னதானம் செய்பவர்களாக இருந்தால் நீங்கள் பணம் கொடுக்கலாம், இல்லாட்டி கொடுக்காதீங்க.
நாள் பணிந்தேத்த பிரமாபுரம் தானே தேவாரம்.
சரிங்க, அப்புறம் எப்படி நான் அன்னதானம் பண்ணுறது அப்படின்னீங்கன்னா
சீர்காழி சீனு பேர். காழிச்சியான சீர்காழியை சார்ந்தபடியால்
வேறு ஒன்றும் இல்லைங்க. உங்களால் எந்த அமௌண்ட்டுக்கு அன்னதானம் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சுக்கோங்க.
அப்படின்னு விண்ணகரம் விண்ணகரம்ல
பக்கத்தில் உள்ள ஒரு சுத்தமான ஒரு சைவ உணவகத்திற்கு செல்லுங்கள்.
நந்திபுரம்
அங்கு உங்களால் முடிந்த மீல்ஸோ வெரைட்டி ரைஸோ, காலையில் நைட்டாக இருந்தால் டிஃபனோ, உங்கள் என்ன பிரிய கொடுக்கணும்னு பிரியப்படுறீங்களோ பொட்டலமாக வாங்கிக்கிங்க.
ஸ்ரீராம ஒரே பேர் தான். ஸ்ரீராம
வாங்கிட்டு அப்படியே ரோட்டில் போங்க.
இன்னொன்னு கடலூருக்கு என்ன பேரு?
சம்பாதிப்பவர்களுக்கு கொடுக்காதீர்கள். சம்பாத்தியம் இல்லாமல், உணவுக்கு வழி இல்லாமல் உணவுக்காக ஏங்குகிற ஏக்க ஏங்கிக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை நீங்கள் பார்த்து அவர்களிடம் முதல்ல வந்து சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. சாப்பிட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா கொடுக்காதீங்க, வேஸ்ட் ஆயிரும். இல்லை சாப்பிட்லன்னு சொன்னீங்கன்னா நான் சாப்பாடு தர்றேன் சாப்பிட்றீங்களான்னு கேளுங்க.
மூன்றடி கேட்டார்.
சரின்னு சொன்னாங்கன்னா அந்த பொட்டலத்தை கொடுங்க. அதை விட புண்ணியம் வேறு ஒன்றும் இல்லை. இப்படி நீங்கள் செஞ்சிங்கன்னா முருகப்பெருமானோட அருள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.